ஒரு காலத்தில் கொடைக்கானல் இங்கேருந்து போகிற கொடைக்கானல் வந்து எவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பழைய கொடைக்கானல் இல்லை, இப்போ அதுவும் மாறி போச்சு. அங்கே போகக்கூடிய ரோடு சரியில்லை. அங்கே பார்த்தீங்கன்னா லேக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே குப்பை கூளங்களாக இருக்குது. ஆனால் இந்த ஆட்சிக்கு வரும்போது தேர்தல் அறிக்கையில் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. கொடைக்கானலே மருத்துவ வசதியே இல்லை, அங்கே பல்லோக்கு மருத்துவமனை கட்டுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் செஞ்சாங்களா? இது வரைக்கும் அந்த செய்யலை. ஆனால் கொடைக்கானல் போடுறதுக்கு இ பாஸுங்கிற ஒன்று போட்டு யாருமே கொடைக்கானலுக்கு போக முடியாத அளவுக்கு ஒரு பாடுபடுத்திட்டாங்க. ஆனால் முதலமைச்சர் மட்டும் தேர்தல் முடிஞ்சோடனே குடும்பத்தோடு போய் அங்கே போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் இ பாஸு, ஆனால் முதலுக்கு மட்டும் ஒரு பாஸுங்க இல்லை. ஆனால் அவ்வளவு தூரம் ஒரு அங்கே கொடைக்கானல் உள்ள சுற்றுச்சூழல் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கு. பல கிராமங்களில் பஸ் வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை. ஆக எல்லாமே இல்லாமல் ஒரு சூழ்நிலை மிகவும் மோசமான இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி அண்ணன் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார், அண்ணன் சீனிவாசன் அமைச்சராக இருந்தாங்க, அண்ணன் விஸ்வநாதன் அவர்கள் அமைச்சராக இருந்தாங்க. அப்போ பார்த்தோம், திண்டுக்கல்ல இருந்து எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடங்களை தவிர இப்பொழுது இந்த 4.5 வருஷத்துல எந்த குடிநீர் வசதிகளும் எந்த திட்டங்களும் இதுவரைக்கும் இல்லை.